எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 11/9/2025. நல்ல நேரம் காலை 10:45 நிமிடம் முதல் 11:45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி மாலை 4:25 வரை. பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மாலை 4:25 வரை. பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரம். கன்னிராசிக்கு உத்திர நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் தன்னோட சொந்த வீட்டுக்கு ஆட்சியாகும் உச்ச நிலையில் வந்து வந்துட்டாங்க. ஜோதிட குறிப்பில் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்க்கணும், பொருத்தத்தை தான். ஓகேங்களா? நீங்களா அதை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்றைக்கி நிறையா வந்து டைவர்ஸுக்கு போகிறதுக்கான காரணம் இந்த நாம யோகம் மாறி இருக்கிறனால தான் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் கருத்து வேறுபாடோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. துருதி நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க யோகி பகவான் வந்து ராகு, அவயோகி வந்து சுக்கிரனாக வருவாங்க. ஸோ இந்த அவயோகி கலர் தான் வந்து அதிகமாக பயன்படுத்துவார்கள். சுக்கரனாவே வெண்பட்டு ரோஸ் கலர் தான் இவங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்த இதுதான் வந்து இவங்களை வந்து வாழ்நாள் முழுவதும் வச்சுருப்பாங்க, சிறு வயதுலேருந்தே பிடிக்கும். இந்த யோகிங்கிறது ராகு பகவான். அப்போ அந்த ப்ளூ கலர் இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ இந்த கலரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறது சிறப்பு. அவயோகியாக வரக்கூடிய சுக்கிரனோட கலரை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
துர்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளூ கலர். தவிர்க்க வேண்டிய கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே வந்து வெண்பட்டு ரோஸ். ஓகேங்களா? இப்போ இந்த நாம யோகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து பார்த்தீங்கன்னா சௌபாகிய நாம யோகத்தில் பிறந்திருந்தால் சேர்க்கக்கூடாது, வியாக்காதம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் சேர்க்கக்கூடாது, சாத்தியம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ துர்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆகாத நாம யோகம், சேர்க்கக்கூடாத நாம யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சௌபாக்கியம், வியாக்காதம், சாத்தியம் இந்த நாம யோகம் வந்து சேரக்கூடாது. சேர்ந்தா கருத்து வேறுபாடு வரும், பிரிவாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரில் வந்து உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் உங்கள் ராசிக்கு உண்டானதை மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் சிறப்பாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் எழுத விடாது. ஓகேங்களா? தொடர்ந்து எழுத விடாது. 21 நாள் தொடர்ந்து எழுதிட்டாவே நீங்கள் வெற்றியாளர் தான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90, மிதுன ராசி நண்பர்களின் ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் 99, கடகராசி நண்பர்களின் ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 80, சிம்ம ராசி நண்பர்கள் ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06, கன்னி ராசி நண்பர்களின் ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29, துலாம் ராசி நேயர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22, விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. ஸோ இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து எழுதக்கூடிய நேரம் காலையில் தான் எழுதணும். குளிச்சுட்டு எழுதுங்க. காலையில் 6 6, 6 8, 6 22, 6 33, 6 42க்கு எழுதலாம். அதை விட்டால் ரெண்டாவது வந்து 8 2, 8 6, 8 8, 8 22, 8 33, 8 42க்கு எழுதுங்க. ஸோ இது வந்து பொதுவான பலன் தான். உங்கள் ஜாதகப்படி அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் உங்கள் ஜாதகப்படி தான் பயன்படுத்துகிறீங்களா, உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு தெரிஞ்சனாலும் WhatsAppல் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக குருக்காணிக்கை வாங்கிட்டு தான் உங்களுக்கு வந்து செல்ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கா எல்லாமே வந்து சரிபார்த்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இல்லைன்னா மாற்றி அமைச்சு தரப்படும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.